சந்தியா ராகம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மாயா
தனாவுக்கும் கதிர்க்கும் ஒரு வீடு பார்க்கணும்னு சொல்லி ஒரு வீட்டை பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்காரம்மா கிட்ட பேசுறாங்க. எங்கம்மா வீடு கிடைக்குமாங்கிறாங்க.
நீங்க
தங்குற மாதிரி ரொம்ப பெருசாவெல்லாம் இருக்காதுமா, ஏதோ சிம்பிளா இருக்கும், ஏதோ ரெண்டு பேர் தங்கிக்கலாம் அப்படிதான் இருக்கும், வசதி பத்தாதுங்கிறாங்க. பரவாயில்ல இப்போதைக்கு அது வீடே போதுங்கிறாங்க மாயா. இந்தாம்மா வீட்டு போய் பாருங்க, வீடு பிடிச்சிருந்தா இருந்துக்கோங்கன்னு சொல்லி சாவியை கொடுக்குறாங்க. மாயா சாவியை வாங்கிட்டு வந்து அந்த வீட்டை திறந்து பார்க்குறாங்க. தனா கதிர் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது வீடு கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது. தனா இது உனக்கு போதுமா, இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு இது போதுமாயா, இது கிடைச்சதே ரொம்ப பெரிய விஷயம், நாங்கள் ரெண்டு பேரும் இதுலயே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோங்கிறாங்க தனா. தனா அவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்ந்த வளர்ந்த இப்போ என்ன நம்பி நீ வந்திருக்க, உனக்கு நான் இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய இந்த வீடு தான்.
இன்னும் கொஞ்சம்
கொஞ்ச நாளையில நானும் அதிகமாக சம்பாரிச்சு இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய வீடாக பார்த்து இருந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க கதிர். பரவாயில்ல கதிர், எனக்கு இதுவே போதுங்கிறாங்க தனா. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தா மாயா சொல்றாங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதிர் உனக்காக தனா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கா, அவளை நீ கண் கலங்காம பாத்துக்கணும், இதை விட இன்னும் பெரிய வீட்டுல குடி வச்சு அவளை சந்தோஷமா நீ வச்சுக்கணும், உங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகணுங்கிறாங்க மாயா. பெரியப்பா உன்னை விட்டெல்லாம் இருக்கவே மாட்டாங்க தனா, கண்டிப்பா உங்க ரெண்டு பேர்த்தையும் திரும்பவும் அந்த வீட்டுக்கு கூப்பிடுவாங்க பாருங்கிறாங்க மாயா. அப்பா அவ்வளவு சீக்கிரம் மன்னிப்பாருன்னு எனக்கு தோணலைங்கிறாங்க தனா. சரி நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு பார்த்து பத்திரமா இருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி மாயா அங்கிருந்து போறாங்க. கதிர் தனா கிட்ட சொல்லிட்டு நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு போய் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து சாப்பாட்டெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிடலான்னு உட்காரும்போது தனா அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் தனா அழுகிறேன்னு கேட்க, எனக்கு அப்பா ஞாபகம் வந்துருச்சு, எங்க அப்பா இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டார் கதிர், நான் பொசுக்குன்னு இப்படி வீட்டை விட்டு வெளியே வந்தது அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்திருக்கும், அந்த கவலையில தான் அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க தனா.
இல்லை
தனா நினைச்ச மாதிரியே ரகுராம் வீட்டுல ரகுராம் சோகமா உட்காந்துருக்காங்க. அப்ப ஜானகி வந்து வாங்க சாப்பிடலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
எனக்கு
இப்ப சாப்பாடா முக்கியம், என் பொண்ணே எவ்வளவு தூரம் நான் நம்பி இருந்தேன், என் பொண்ணே என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு கோவத்துல இருக்காங்க. என் பொண்ணு மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், எல்லாம் பொய்யா போச்சு. அவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எல்லாத்தையும் விட அவ மேல மட்டும்தான் நான் நம்பிக்கை வச்சிருந்தேன், அந்த நம்பிக்கை உடைச்சு போச்சுங்கிறாங்க. ரகுராம் தனாவை நினைச்சு கண் கலங்கி கொண்டிருக்காங்க. இதை பார்த்த ஜானகியும் அழுகுறாங்க. என்னங்க நீங்க இப்படி மனசுடைஞ்சு உட்காந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இப்ப நீங்க இப்படி கலங்கி போய் உட்கார்ந்துருக்கிறத என்னால பார்க்கவே முடியல, கொஞ்சமாச்சும் சாப்பிடலாம் வாங்கன்னு வற்புறுத்தி கூப்பிடுறாங்க ஜானகி. நீங்க நினைச்ச மாதிரி கூடிய சீக்கிரம் உங்க பொண்ணு தனாவும் மாப்பிள்ளை கதிரும் வீட்டுக்கு வருவாங்கங்கிறாங்க. அவன் பேரை மட்டும் இந்த வீட்டுல யாரும் சொல்லக்கூடாது, என் குடும்பத்தை ரெண்டு துண்டாக்குனதே அவன் தான் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க நீங்க கதிரை கதிரு ரொம்ப நல்லவன், அவன் இந்த வீட்டுக்காக எத்தனையோ நல்லது செஞ்சிருக்கான், அதை நீங்க நினைச்சு பார்க்கணுங்கிறாங்க ஜானகி. ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் அவனை பத்தி நீங்க புரிஞ்சுக்குவீங்க, நான் சொன்னது அப்பதான் உங்களுக்கு சரின்னு படும், அது வரைக்கும் அவன் பேர்ல உங்களுக்கு தப்பாவே தான் தோணும், தெரிஞ்சு வருத்தப்படுவீங்க.
உண்மை
ஆனா நீங்களே கதிரை கூப்பிடுவீங்க, அவனும் எல்லாம் மறந்து கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள வருவாங்கிறாங்க. திரும்ப திரும்ப அவன் பேரை சொல்லாதேன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறனாலன்னு ரகுராம் எச்சா கோவப்படுறாங்க.
சரி
விடுங்க, சரி நீங்க பசி தாங்க மாட்டீங்க, வாங்க ஒரு ரூபா கொஞ்சமாச்சும் சாப்பிட்டு வரலாங்கிறாங்க ஜானகி. எனக்கு தான் சாப்பாடு வேண்டான்னு சொல்றேனே, எனக்கு பசி இல்லை வேண்டாம் போக அப்படிங்கிறாங்க. கதிர் தனாவை சாப்பிட சொல்றாங்க. தனா இல்ல அப்பா சாப்பிட்டுருக்க மாட்டாருல்ல அப்படின்னு அழுகுறாங்க. என்ன தனா அதெல்லாம் அப்பா சாப்பிடலினாலும் அத்தை சமாதானம் பண்ணி எப்படியும் சாப்பிட வச்சிருப்பாங்க, ஆனா நீ இப்படி சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா போன் வருது. போன் எடுத்து பேசுறாங்க கதிர். ஜானகி தான் கூப்பிட்டுருக்காங்க.
ரெண்டு
பேர் எப்படிடா இருக்கீங்கன்னு கேட்கும்போது அத்தை மாமாவையே நினைச்சு அழுதுட்டு இருக்கா, அவர் சாப்பிட்டுருக்க மாட்டாருன்னு இவ்வளவு சாப்பிடவே மாட்டேங்கிறா, பிடிவாதமா சாப்பிட மறுக்கிறாங்கிறாங்க கதிர்.
தனா ஜானகி
தனா கிட்ட ஆறுதலா சொல்றாங்க, இங்க பாரு தனா, ரெண்டு பேரும் வயசு பசங்க பட்னியோட கிடக்கலாமா, அப்பாவை எப்படியும் சமாதானம் பண்ணி நான் சாப்பிட வைக்கிறேன், நீ சாப்பிடலைன்னா உடம்பு என்னத்துக்காகும், சாப்பிடுதானா, உங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் கோயில்ல வந்து பாக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க ஜானகி.
சாப்பிடு நாளைக்கு
அம்மா பேசினதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்ச தனா சரின்னு சாப்பிட்றாங்க. கதிர் ஊட்டி விடுறாங்க, தனா சாப்பிட்றாங்க, தனா கதிருக்கு ஊட்டி விடுறாங்க.
ஒருத்தர்
ஒருத்தர் காதல் அன்பை பரிமாறிக்கிறாங்க. சீனுக்கிட்ட மாயா போய் பேசுறாங்க. வலிய வலிய பேசும்போது, ஏ இங்க பாரு, நீ தான் என்கிட்ட பேச வேண்டாம்னு நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லிட்டனால திரும்ப திரும்ப என்கிட்ட எதுக்காக வந்து பேசுற, உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க சீனு. இதை பாரு மாயா, பணத்தை நீ கொடுத்ததுனால தானே இன்னும் இந்த வீட்டில் இருக்க, நான் கூடிய சீக்கிரம் உன்னோட பணத்தை மூஞ்சில விட்டு எறிஞ்சு உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அதுதான் என்னோட குறிக்கோள். அதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட பேசி இதே வீட்டில் இருந்துக்கலான்னு என்கிட்ட ராசி ஆகணும்னு மட்டும் நினைச்சிடாத. இப்போ கதிர் தானா எப்படி வெளியில போனாங்களோ அதே மாதிரி உன்னையும் நான் வெளியே அனுப்ப போறேங்கிறாங்க சீனு. சீனு மாயா கிட்ட சண்டை போடுறத பார்த்த பத்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சீனு, நீ ரொம்ப நாளா இதையே தாண்டா சொல்லிட்டு இருக்க, கூடிய சீக்கிரம் இவ பணத்தை ஏற்பாடு பண்ணி மூஞ்சில விட்டெறிடா, இன்னைக்கு கதிரை துரத்துன மாதிரி அண்ணன் வாயாலேயே இவளை வெளியே போன்னு அனுப்பணும், அதுக்கு முன்னாடி நீ பணத்தை ரெடி பண்ணிடு, இவளை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா தாண்டா நம்ம குடும்பத்துக்கு பிடிச்ச பீடியே நீங்க.
சீக்கிரம் அம்மா
நீங்க சொல்றதும் சரிதாம்மா, நான் கூடிய சீக்கிரம் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இவளை வெளியே அனுப்புறதுக்கான ஏற்பாடு பண்றேங்கிறாங்க சீனு. நீங்க என்ன கனவு கண்டுட்டு இருக்கிறீங்களா, என்னையும் சீனும் பிரிக்கலான்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா எங்க ரெண்டு பேர்த்தையும் யாராலும் பிரிக்க முடியாதுங்கிறாங்க. ஓஹோ, அப்படி ஒரு கனவு கண்டுட்டு இருக்கிறியா, கூடிய சீக்கிரம் உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு காட்டுறேன் பாருங்கிறாங்க பத்மா.
மா
சீனுவுக்கு அப்போ ஃபோன் வருது. ஃபோன் வந்ததும் சீனு அதை கேட்டதும் பதறி அடிச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ அம்மம்மான்னுக்கிட்டு போறாங்க. இதை கேட்டதும் குடும்பத்துல அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. டேய் சீனு என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி பதற, அலறிக்கிட்டு போறியே என்ன ஆச்சுன்னு கேட்கவும் சீனு என்னன்னே சொல்லாம அலறிக்கிட்டு போறாங்க.
சீனு
சீனு காரணமே சொல்லாத ஓடுறதை பார்த்தா கடையில தான் ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது. சரி மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு மாயா மேனேஜருக்கு ஃபோன் பண்றாங்க.
மேன்
என்னாச்சு, சீனுக்கு ஒரு ஃபோன் வந்தது, அலறிக்கிட்டு போறானே, கடையில ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கவும் மேடம் தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, எப்படி பிடிச்சது என்னாச்சுன்னு எங்களுக்கும் தெரியலைங்கிறாங்க.
கடையில்
மேனேஜர் சொன்ன விஷயத்த கேட்டதும் மாயாவும் அலறி அடிச்சுக்கிட்டு ஜவுளி கடைக்கு போறாங்க. விஷயம் தெரிஞ்சு பத்மா பார்வதி இவங்களும் ஜவுளி கடைக்கு போயிருக்காங்க. அங்க சீனு அழுதுகிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு அந்த நெருப்புக்குள்ளேயே போறதுக்காக போறாங்க. அப்ப மாயா இழுத்து தடுத்து நிறுத்துறாங்க.
சீனு
சொன்னா கேளு, இவ்வளவு பெரிய நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, நீ உள்ள போகாத. சீனு அலறி அடிச்சுக்கிட்டு தலதலையா அடிச்சுட்டு ஐயோ இவ்வளவு ஸ்டாக்கெல்லாம் வச்சிருந்தனே, இதுல எப்படி தீ பிடிச்சிருக்கும்னு அலறாங்க. தயவுசெய்து சொன்னா கேளுங்க, யாரும் உள்ள போகாதீங்க, நெருப்பு பட்டுரும்னு எல்லாரும் எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்காங்க. சீனு மட்டும் உள்ள போய் நின்று கதறிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாயாவும் சீனுக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுங்கிறக்காக சீனுவுக்கு பின்னாடியே போய் சீனு சொன்னா கேளு, வா சீனு வெளியில போலாம், சீனு உனக்கு ஏதாவது ஆயிட போகுது வெளியில வான்னு வலு கட்டாயமா மாயா சீனுவை இழுத்துக்கிட்டு வராங்க.
சீனு அங்க
எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பை சுத்தி சுத்தி பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப அழுகும்போது ஆறுதல் சொல்றாங்க மாயா. ஆமா நீ எதுக்காக இங்க வந்தேன்னு கோவத்தோட கேக்குறாங்க சீனு.
சீனு
இவ்வளவு பெரிய ஆபத்து நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டு நான் வீட்டுல இருக்க முடியுமா சீனு, இது தீ விபத்து, உனக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன செய்யறது, வெளியில வா, போனதெல்லாம் போயிட்டு போகுது, மறுபடி பாத்துக்கலாம் வா சீனு அப்படின்னு வலு கட்டாயமா இழுத்துக்கிட்டு வராங்க. மேல அக்கறையா பாசமா பேசுற மாயாவையே பாக்குறாங்க சீனு.
மாயா
மாயா சீனு ரெண்டு பேரும் கடையில இருந்து வெளியில வந்து நிக்கிறாங்க. அப்ப வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே வந்துடுறாங்க.
டேய் சீனு, எப்படிடா தீ பிடிச்சது? குடோன் ஃபுல்லா தீ பரவிருச்சே, அச்சோ சரக்கெல்லாம் வந்த சரக்கெல்லாம் எரிஞ்சு போச்சே, சாம்பலாச்சேன்னு எல்லாரும் அழுது புலம்புறாங்க.
பத்
பத்மா மாயாவை போட்டு திட்டுறாங்க. இவ எப்ப நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சாலோ அப்ப இருந்து வீட்லயும் சரி எந்த தொழிலையும் சரி எல்லாம் இப்படித்தான் கருகி சாம்பலாகுது.
இவன்
இவனால வீட்டுல தான் நிம்மதி இல்லைன்னு பார்த்தா இப்ப தொழிலையும் இப்படி சரிஞ்சு போச்சு. என்னதான் ராசியோ ராசி கெட்டவன்னு மாயாவை போட்டு திட்டுறாங்க பத்மா.
மா
பாருடா சீனு, இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா தாண்டா எல்லாம் உருப்படியாகுங்கிறாங்க பத்மா. அத்தை, எந்த நேரத்துல வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்படி எல்லாம் தேவையில்லாம பேசுறீங்க?
நடந்ததுக்கும்
நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. இப்படி ஒரு விபத்து நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. எப்படி நடந்ததுங்கிறதே தெரியாம இப்படி அபாண்டமா பழி பேசிட்டு இருக்கீங்க.
என்ன வீட்டை
வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதா உங்களோட நோக்கமா? அந்த நோக்கத்தை காரணம் காட்டி இப்போ இப்படி மனசை நோகடிக்கிறீங்களே, பேசாம அப்படி அமைதியா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனுவை பாக்குறாங்க மாயா.
கொஞ்சம்
சீனு, கடைக்கு இன்சூரன்ஸ் பண்ணிருக்கியான்னு கேக்குறாங்க. ஆ பண்ணிருக்கேங்கிறாங்க சீனு. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேதமானதுக்கும் நஷ்டமானதுக்கும் இன்சூரன்ஸ் மூலமா நம்மளுக்கு பணம் வந்துரும் சீனு, ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க மாயா.
நீ மாயா
கஷ்டப்படும் போது தோள் கொடுக்குற, சில வழிகள் தெரியாததையும் சொல்லிக் கொடுக்குற, இதெல்லாம் புரிஞ்சுக்காம உன்னை தப்பா நினைச்சுக்கிட்டு இவன் தான் குழப்பத்தோடு இருக்கானேங்கிறாங்க மணிவண்ணன்.
ஆனால்
மாமா, அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு இப்ப டைம் கிடையாது. சரி இன்சூரன்ஸ் பண்றதுக்கான ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லிட்டு மேனேஜர் கூப்பிட்டு கேட்குறாங்க. மேடம், இன்சூரன்ஸ் பண்றதுக்கு டேட் முடிஞ்சது, நேத்தோ முந்தா நாளோ பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு ரெடி ஆயிடும்.
டேட்
முடிஞ்சதுனால நாம இனிமே புதுசா தான் அப்ளை பண்ணணும்.
அப்படி
பண்ணும்போது என்ன ஒரு வாரம் ஆகுமேங்கிறாங்க. அச்சோ, இன்சூரன்ஸ் பணமும் வராதாங்கிறாங்க பத்மா.
அப்போ அடைச்சி
உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறது எதுக்காக? இதையெல்லாம் கூட கரெக்டா பார்த்து செய்ய மாட்டீங்களா?
இப்போ
பாருங்க, உங்களால எவ்வளவு பெரிய நஷ்டம் ஆயிருக்கு, உங்களால லாஸ் ஆயிருச்சு, இதெல்லாம் யார் ஈடு கட்டி சரி பண்ணுவான்னு பத்மா மேனேஜரா பிடிச்சு அப்படியே திட்டி காய்ச்சி எடுக்கிறாங்க.
இது
இன்சூரன்ஸும் பண்ண முடியாது, இருந்த முதலும் போயிருச்சு, நீ நான் எப்படி இதெல்லாம் சரிப்படுத்த போறேன்னு சீனு அழுத கண்ணீரோட அப்படியே குழப்பத்தோட உட்காந்துருக்காங்க. டே சீனு, கவலைப்படாதடா, ஏதாவது ஒரு வழியில சரி பண்ணிடலாம், மனசை தளர விடாதேங்கிறாங்க மணிவண்ணன். மாயா அவங்க லைசன்ஸ் வச்சு ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதுல சீனுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்குது. இதை பார்த்த பத்மா, அடே அப்பா என்னடா இது, இவ்வளவு பெரிய நஷ்டத்துலயும் இந்த மாயா கை கொடுக்குறாளே, அவளை நம்புறான், இவனால அவ்வளவு பணம் பெரட்ட முடியுமா?
சீனு
திரும்பவும் சீனுக்கு இவ பணம் பெரட்டி கொடுத்தானா இன்னும் மறுபடியும் மறுபடியும் சீனு அவ பக்கமே பேச முடியாதுமே.
நாம
நினைச்ச மாதிரி இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டவே முடியாது. இப்ப என்ன பண்றது ஒன்னும் புரியலையே.
பண
பணத்தை சீனுக்கு கொடுத்து கொடுத்து அவனை கடங்காரனை குறை வைக்கிறாளேன்னு நினைக்கிறாங்க பத்மா. சீனு மாயா மேல ரொம்ப நம்பிக்கை வைக்கிறாங்க. மாயா நீ சொன்னதை கேட்டுதான் இப்ப நான் தைரியமா இருக்கேங்கிறாங்க சீனு. கவலைப்படாத சீனு, எல்லாம் சரி பண்ணிக்கலான்னு மாயா சீனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா பத்மா, பார்வதி, சாரு இவங்க எல்லாத்துக்கும் வாய் வயிறெல்லாம் வேகுது. அச்சோ, நாம போட்ட பிளான் வேற, இப்ப நடக்கிறது வேற.
வீட்டில்
எவ்வளவு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. இப்ப இந்த தீ பிடிச்சதுனால இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே, இதோட இந்த மாயாவோட கதை முடிஞ்சிரும்னு நினைச்சோம். ஆனா இப்ப இவ கை கொடுத்து ஆதரிக்கிறா, வேற ரொம்ப சப்போர்ட்டா இருக்கா.
சீனு
சீனுவும் இவ்வளவு நம்புறானே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்போதைக்கு பிரிக்க முடியாது போல இருக்குதுன்னு பத்மா, பார்வதி, சாரு மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
தனா
தனாவும் கதிரும் வீட்டை விட்டு வெளியே போனது புவனேஸ்வரிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. அடுத்தது மாயாவும் சீனுவும் சீனுவையும் மாயாவையும் பிரிக்கணுங்கிறக்காக ஜவுளி கடையில தீய வச்சு விட்டுறாங்க. இது மாயா பேர்ல பழி சொல்றதுக்காகவே இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க புவனேஸ்வரி. சீனுவுக்கு ஏற்பட்ட நஷ்டத்துல எப்படி இந்த இழப்பை சரி கட்ட போறாங்க மாயா?
மாயா.
மாயா பேர்ல பழி சொல்லும் போது அந்த பழியை எப்படி துடைக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.